கோரி தேங்காய் பூப்பதில்லை, கொல்லையில வச்ச புள்ள புள்ளம்பாத்து பூப்பதில்லை. தென்னை மரம் ஜாதி கோரி தேங்காயும் காய்ப்பதில்லை, கொல்லையில வச்ச முல்லை புள்ளம்பாத்து பூத்ததில்லை. வெட்ட வெட்ட தவிக்கும் கோடி, வெட்ட வெட்ட தவிக்கும் கோடி, என்ன கொடி கூறம்மா. வெட்ட வெட்ட தவிக்கும் கோடி, என்ன கொடி கூறம்மா. கட்டழகு கேளம்மா, காதல் கொடி தானம்மா. ஆண்டவனை காதலித்த, ஆண்டவனை காதலித்த பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிலே மணப்பதற்கு மாமதுரை கோவில் காட்சி. ஆண்டவனை காதலித்த, ஆண்டவனை காதலித்த பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிலே மணப்பதற்கு மாமதுரை கோவில் காட்சி. கல்யாண பூக்கள் கட்டி, கல்யாண பூக்கள் கட்டி, கண்ணீரில் மிதக்க வச்சு, கதை பண்ணி ஆண்டவன் கண்ண மூட்டி ஆடுறான்.
இந்த நேரத்துல யாரு? ஐயோ எப்பா, அப்பா, முன்னதான் ஒண்ணு அவுத்து விட்டானுவ.
டேய் டேய் விநாயகா, ஐயோ கிடுக்குன்னு வந்தான், காரக்காரன்னு சுத்தினான்.
ஓ, கரகர்னு சுத்தனா பல்ட்டி போட்டுலாம் சுத்துறானே.
ஐயே.
இவன் விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டணும்னா இருப்பானோ, இல்ல திருக்கோவிலூர் பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டணும்னா இருப்பானோ, இல்ல பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டணும்னா இருப்பானோ.
ஆ ஆமா. ஆ வா, இங்க வா.
நீ கேட்டுனே இரு, நான் ஒண்ணு கூட்டு வரேன். ஓ, உத வாங்கி சாவ முடியல.
இங்க நில்ல, எங்கேயும் போகாத.
ஆ ஆ
அவன் யார் அவன்?
ராசாத்தி உன்னை எண்ணி, ராசாத்தி உன்னை எண்ணி, ராப்பகலா கண்விழித்த ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண்முழித்த, ராப்பகலா கண்முழித்த ராணி ஒன்ன கைப்பிடித்த, ராப்பகலா கண்முழித்த ராணி ஒன்ன கைப்பிடித்த. மஞ்ச செவந்தி பூவா, மஞ்ச செவந்தி பூவா, மன்னார் கொடியில் புத்த பூவா, மஞ்ச செவந்தி பூவா, மன்னார் கொடியில் புத்த பூவா, மன்னார் கொடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன், மன்னார் கொடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன்.
இவனு இந்த சூரவாசக்காரனும் கொஞ்சம் கிளம்பி போய்க்கிறாட்டது. நம்மளெல்லாம் இது ஒரு அடி அடிக்கிறான், அந்த பொட்டசி மட்டும் இது ரெண்டு அடி அடிக்கிறான் பார். ஒரு கண்ணுல வெண்ண, ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிறான்.
அப்பாடா எவன் சோறான் தாண்டா அஞ்சார பேத்தா வெட்டு வேண்டாம்.
அவன் சூரன் அங்க வா. ஏய்
அடியாண்டா அது அவங்க தாக்கா இருக்கணும். ஏ சோடியா பசங்க தாழ்த்தி எது வச்சுங்க, மொத்தத்தை எதுக்கு வச்சுக்கிறீங்க?
வரான் வரான், உன் மயிரை மட்டும் புடுங்க போறான்.
ஐயா ஐயா எப்பா
ஏய், அப்படியே அவன் தேவையா பையனா இருந்தாலும் இத்தனை பேர் முன்னாடி சொல்றியே, அவன் மானம் என்ன போகும்?
அப்பப்போ வந்து எனக்கு இதே மாதிரி உதவி பண்றேன் எப்பா அவனு.
என்ன பண்றது? பாதி தருவன்னு பாக்குற, தரமாட்டுற.
டேய் என்னத்தா சம்பளத்தை என் மோனை இவனை விட்டு வைக்கக்கூடாது.
காசு காசு. விட்டு வைக்க கூடாது.
நம்ம மந்திரத்தை வேற இந்த வரேன் இரு.
கிளப்பு நம்ம மந்திரத்தை. அவன் தான் கரெக்டா இருப்பான் மந்திரத்துக்கு. மஞ்சள் டிஷர்ட் தூக்க அவனை. வாடா ஏந்திர வாடா. ஏய் வாடா. ஏய் நில்லு, நில்லு.
அப்படின்னு
மந்திரம் மந்திரம். கண்ணை நல்லா துற, இல்லைன்னா மந்திரம் பலிக்காது. ஓ ஓ வாடா, வாங்க.
அப்படிதான் நில்றா நில்றா ஒண்ணு அடிக்க மாட்டாங்க நில்றா.
பயப்படாத, வாடா. இங்க கூடு. இப்ப நாங்க மந்திரவாதி. அவன் சும்மா பிளகா பையன், நீ பயப்படாத.
நீ மன கம்மின்னு சொல்ற.
நீ ஒண்ணு கூட்டா கூட கையில வாங்கி குடிப்பான் அவன்.
ஏய் யாராவா கத்தியாரா நம்ம கத்திய
நம்ம கத்தி, நம்ம கத்தி, நம்ம கத்தி.
ஏறா ஐயா ஒன்னுன்றா வந்து நில்ற வர ஒன்னுன்ற வர.
ஐய், அப்படியே அவன் குஞ்ச கடிச்சாலும் வேற குஞ்சு மாட்டிக்கலாம். கம்முன்னு.
ஆமாண்டா இது கணிகா பரமேஸ்வரி விற்கிறாங்க குஞ்சு அப்படின்னு
ஐய், இங்க வாயோ. அவன் நேத்து ஆடின ஊர்ல 5 பேர் குஞ்ச கஷ்டம் அவன்.
அவரா
இங்கே இல்லைன்னா நான் பாத்துறேன். இங்கே நில்லு.
ஆ ஆ ஆ ஆ. யோ மகாராஜா, அவன் என்ன கோடு போடுறான் தெரியுதா?
ஓ என்ன என்ன?
இந்த சுடுகாட்டுல நடுக்கோட்டம் கோடு போடுவான் பார், அந்த கோடு போடுறான் உனக்கு.
ஆமா, நடு ஓட்டான் கூட யாருக்கு போட்டான்? தேவடா பையன் யாருடா போட்டா?
ஏய் கீழே போடுற, கீழே போடுற,
ஏய்
மந்திரம் மந்திரம் பலிக்காது.
கீழே போடுற, கீழே போடுற.
நீங்க இந்த தவிட
நாங்க சொல்ற மந்திரத்தை நீ சொல்லிவிட்டாய் உனக்கு நாங்க அடிமை.
ஆஹா ஏய் ஆஹா ஆஹா
அப்படி சொல்லவில்லை என்றால் நீ எங்களுக்கு அடிமை.
அடிமை.
ஆ ஓகு ஓய்
கோர்ல
மந்திரம் பலிக்காதுடா.
சொல்லு சொல்லு.
கோர்ல வந்து நின்றா.
ஓ இதுல நிக்கணுமா?
ஆமா
நில்லு நில்லு.
ஆ நின்ட்டான்.
அப்படியே நில்லு.
அப்பா, உன்னை நம்பிதான் நான் மந்திரத்தை சொல்ல போறேன். நீ ஏன் பாப்பாரா? ஏன்டா நீ பண்ற வர பார்த்தா எனக்கு உதவி கிடைக்கும் பொழுது. கமன் இல்லாண்டா. அப்படியே நின்றான். அம்மா கம்மன் நின்றான்.
ஒன்றும் பண்ண மாட்டாரு.
கை நின்றா.
கையை நீட்டணுமா?
ஆ
கை நீட்டணுமா? வாங்குறேன் இரு. ஆ
புடி புடி சந்து விடாத.
ஆ
சந்து விடக்கூடாது, சந்து விடக்கூடாது, சந்து விடாம பிடி.
ஓ
சந்து சந்து விடாம பிடி. பிடிச்சிங்களா?
புடி புடிடா.
ஆ
சந்து விட்டனா மந்திரம் பலிக்காது.
ஓ பவனத்தே
ஓ ஓ ஓ
என்னடா டேய்? மந்திரம் மந்திரம் பலிக்காதுடா. ஏய் வாடா, உன்னை நம்பி தான் இந்த பன்னியெல்லாம் வேற கட்டிக்கிறான். வாடா.
அடிக்க மாட்டானா? வந்து நின்றா. ஏன்டா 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 என் உயிரை வாங்க நின்றுடா.
இல்ல இல்ல, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. சொல்லியா சொல்லியா, சந்து விடாம, சந்து விடக்கூடாது.
ஓ விட்டுல என் பவனத்தே.
டேய் டேய் நல்லா முட்டி போட்டு.
கரெக்டா சொல்லிட்டானா பாரு, தப்பா சொல்லிட்டானா?
ஆ
ஐ ஏந்திரு, உத வாங்கி முட்டி போட்டு
ஓ ஏன் பவனத்து
ஓ ஆமா என் பவனத்தே,
சொல்றா.
நல்லா கை நீட்டி முன்னாடி போன.
என் பவனத்தே,
இன்னொரு வாட்டி சொல்லு,
இன்னொரு வாட்டி
என் பவனத்தே, என் பவனத்தே.
இன்னொரு வாட்டி சொல்லு. ஓம்படா அவன்ட்டு
யாரு உங்களுக்கு? காட்டியா காட்டியா?
சொல்றா வாயா.
ஏய் இந்தா
அதை காட்டு அப்படி. நீ பூரா இதுமே பொட்டு
ஏந்திரிங்க.
மாறு அடிக்க முடியல.
இந்த 8 3 சேர்த்து சாட்டிங்களா? அப்பதான் நல்லா இருக்கும். ஓ இது என்ன பண்ண சொன்ன?
பொட்டு ஐயா ஐயா
ஏய்,
எங்க அம்மா மொத்தமா சேர்த்ததோட நீ சேர்த்துருக்கலாம்.
யார் சாவுறது?
எதுக்கு சித்தப்பா எறும்பு புத்துல காலை விடுற? எதுக்கு எறும்பு புத்துல காலை விடுற?
எறும்பு புத்துல நான் காலை விட்டேன்.
ஆ
கைப்பற்றி அவன் எண்ணி போட்டு அடிக்கிறான்டா எறும்பு புத்துல.
ஓஹோ சரி, பாவமாக உன்னை பார்த்தா உன்னை அவன் போட்டு சும்மா சும்மா அடிக்கிறானா?
போடா போடா.
அவன் கேட்கிற கேள்விக்கு நீ வெறும் ஊ மட்டும் கொட்டு, உன்னை அடிக்கவே மாட்டான்.
சத்தியமா?
சத்தியமா அடிக்க மாட்டான் சித்தப்பா, அது சத்தியமா அடிக்க மாட்டான்.
ஆ, என்ன சொல்றான்?
ஊ மட்டும் கொட்டு, அவன் எதை கேட்டாலும்.
ஆ சரி ஓகே.
ஆ
ஏய் வா வா.
ஏய் எவனாவா?
ஓ நானா உன் அண்ணா,
எவன்டா அவனா?
ஓ அவன் மந்திரம் சும்மா சும்மா மந்திரம்.
உன் அண்ணா. ஓ மந்திரம் சும்மா மந்திரம்.
நான் சொல்றது ஒரு மந்திரம்.
ஆஹா ஆ போட்டுருத்தா இந்தா.
நில்லு, அது கீழே போடு, கீழே போடு, கீழே போடு.
அது நீ வாங்க, நீ தான் மந்திரவாதி.
நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
எப்படி சொல்லு?
காட்டேரி மண்டை
காட்டேரி முண்டு,
இப்போ டேய் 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 சொல்றது டேய்,
என்ன போடணுமா?
ஏய் பாலா எடை வைடா.
பால் மாமன்டா தாய் மாமன்டா பையா டேய்.
காட்டேரி மண்டை
காட்டேரி முண்டு
மண்டை புண்டை.
முண்டை.
அவன் சொல்ற மாதிரி சொல்லண்டா நீ.
நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
சரி சொல்லு.
காட்டேரி மண்டை
காட்டேரி மண்டு,
சுருகாட்டு மண்டை
சுடுகாட்டு மண்டு.
கதை சொல்றேன் உன் புண்டை.
யார் ஏய் அட அப்படியே
காய் காத்து பூத்ததில்லை வச்ச வச்ச மரமா இல்ல.
ஏய் அது மணவாட்டம்.
அரியா புள்ளையா இருந்தாலும் நல்லா கிளீனா சொல்லிட்டு போறான் பாரு.
ஆமா. ஆஹா, உன் பொண்ணோட இதை பார்த்துட்டு வந்திருக்கிறான், அதை தான் கரெக்டாக சொல்கிறான்.
உன்னோட வர்க்கத்தை பத்தி என்ன என்ன முகத்தை
ஏய் அது மணவாட்டம். சபை பார்த்தாயா எப்படி இருக்கின்றது?
பெத்த ஒரு நாடு சபை.
பெருத்த நாடக சபை.
ஆமா,
சபை யாரும் இருக்கிறார்? யாரா யார் யாரு?
அவங்க தான் அவங்க தான்.
ஏய் மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம். ஆ ஆ ம் ஆ ம் ஆ ம் ஆ ம்.
அந்த வார்த்தைக்கும் ஸ்ரீ துளசி நாடக சபா அனைத்து நாடக வீரருக்கும் ஆரியன் மாமா இருக்க முடியாது m முருகன். அண்ணர் வாத்துக்கும் ஆரியன் மாமா இருக்க முடியாது சுன்னி மாமா பாலு உமக்கும்
மாமான்னு அப்புறம் என்ன சொல்றேன்?
கூட்டி கொடுத்த பாலு மாமா உமக்கும்.
நான் கூட்டி வச்சு நீங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்
ஐயோ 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 மாமா, இந்த அடியெல்லாம் எங்கதான் வைக்கிற?
யார் அண்ணன் யார் தம்பி? ஏய்
பூரா ஓஞ்ச வயல தான் இருக்குது.
ஏய் யார் அண்ணன் யார் தம்பி?
ஓ இப்போதான் நீ அண்ணன் அவன் தம்பி.
யார் அண்ணன் யார் தம்பி? ஆஹா, அப்படி சொல்லாமா? தப்பா சொல்லாமா? தப்பா சொல்லாமா?
ஆச்சு வாங்கி போற சோட பையன்.
ஹலோ
ஹலோ, என்ன எங்க அம்மாவுக்கு போன் போட்ட?
பால
ஹலோ அம்மா.
ஏமா இந்த நேரத்துல போன் போட்டா எடுப்பாங்க, தூங்கி இருப்பாங்க.
ஐயோ என்ன 1 9 4 6 4.
இன்னொரு வாட்டி போன் போடு.
இவன் ஆட்டத்துக்கு வந்துட்டான், அவங்க அண்ணன் விட்டு குழப்பினுக்கிறாரு. இப்ப எங்க போன் எடுக்க போறான்?
ஹலோ அம்மா, அப்பா காலையில வீட்டுக்கு வர மாட்டாருமா.
அண்ணன்
வனமரத்திற்கு ஆட்டத்துக்கு கொண்டு வந்தேன்னா அப்பா கெட்டிக்காரன் அண்ணாரா. ரெண்டு சூரம் வந்தம்மா, ரெண்டு சூரம் வந்தேன் அம்மா. நான் எப்படிம்மா என் வாயில சொல்லுவேன், என் கண்ணுல தண்ணி வர மாட்டேன் அம்மா. அம்மா அப்பா காலையில வர மாட்டாருமா.
ஏன்
ஏன்னு கேக்குறியா? அம்மா என் கண்ணுல தண்ணி வர மாட்டேம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன், அப்பா செத்துட்டேன்.
இன்னும் வர கூட முன்று ஊத்திக்க.
அம்மா அப்பா காலையில வரமாட்டாரு, நீ என்ன பண்ற? அவன் தாத்தாக்கு வெள்ளை முத்திரிக்கை எல்லாருக்கும் சொல்லிடு. அம்மா இந்த ஊர் மூலமே தேவையில்ல, பக்கத்தூர் மூலம் நயன் செட்டு வர நான் அப்பதான் டான்ஸ் ஆடுவோம்மா. அம்மா அப்படியே வரவங்களை என்ன பண்ண சொல்ற? கருமாதிக்கு வேட்டி சட்டெல்லாம் யாரும் எடுத்துன்னு வரக்கூடாது, இதெல்லாம் பழைய உலகம், இப்போ புது உலகம். பேண்ட் சட்டை என்ன அம்மா, பென்சில் பெட்டு பேண்ட் சட்டை என்ன சொல்லி அம்மா, அது மட்டும்தான் நான் போடுவேன். ஒயிட் கலர் சட்டை என்ன சொல்லி அம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன்? என்ன ஆச்சுன்னு கேக்குறியா? நான் எப்படிம்மா சொல்லுவேன்? ஏம்மா நீ எதுக்கு பயப்படாதம்மா, நான் இருக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன். நான் என்னம்மா பண்ணுவேன்? என்னதா பக்கத்து வீட்டு நேரம் என்ன? சரி சரிம்மா இருக்கட்டும் கூட, அவர் சித்தப்பாவா? சரி இருக்கட்டும்மா. ஏம்மா அப்பா சேர்த்துட்டாருமா, நான் என்னம்மா பண்ணுவேன்? நான் யார்கிட்டமா போய் சொல்லுவேன்? ஆட்டத்துக்கு வந்தாரா காலைல சுடு தண்ணி போறதுக்கு பதில. ஏம்மா நான் என்னம்மா பண்ணுவேன்?
ஐயா முஞ்ச முஞ்ச விநாயகானே அமுக்கான தன் மகனே, அந்த கந்தனுக்கு முன் பிறந்து கேட்காத பதையே வந்த.